Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 28 BU 1931 Bolero pickup extra long 1.7 வருஷ டேக்ஸ் வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. TN 28 Namakkal ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 9 மாதமும் இன்சூரன்ஸ் 9 மாதமும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்கோட பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்குது. வண்டியில் இருக்கிற 4 டயருமே புது டயர் தான். பாருங்கள், 4 டயரும் புதுசு. டயரில் எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டியில் நீங்கள் எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்க. ரெக்கார்டெல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எங்கே வண்டி எடுத்தாலும் வண்டியில் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா, வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஓட்டி செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி தொட்டி கண்டிஷன் பாருங்கள். ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டியில் வந்து எந்த டேமேஜும் இல்லை. நல்லா ஃபினிஷிங்காக தான் இருக்குது. சைடங்களெல்லாம் புதுசாக கட்டியிருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channelல போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 6.5 லட்சத்துலேருந்து 6.75 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனும் சேர்ந்து கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து நல்லா ஃபினிஷிங்காக தான் இருக்குது. இன்சைடு பார்க்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது. 20 மாடல் அப்படிங்கிறதுனால லேட்டஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். 96,100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 3 வருஷம் ஆயிடுச்சு. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. வண்டி 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர், நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 9 மாதம் எஃப்சியும் 9 மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரேட் வந்து 8 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு 6.5லேருந்து 6.75 வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.